Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவன் ஆபிரகாமை சோதிக்கும்படி ஆபிரகாமிடம், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். ஆபிரகாம் என்றாலே கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவன், விசுவாசிக்கிறவன் என்று பொருள். ஆபிரகாம் கர்த்தர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அப்படியே கீழ்ப்படிந்தான். நீ உன் குமாரனை பலியிடு என்று சொன்ன வார்த்தையை கேட்ட ஆபிரகாம் அந்த இடம் வரை தன்னுடைய வேலைக்காரர்களில் இரண்டு பேரை அழைத்து சென்றவன் அந்த இடத்திற்கு முன்பாகவே வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்த போதும், ஆபிரகாமின் கூடார வாசலிலே கர்த்தர் தரிசனம் கொடுத்த போதும் ஆபிரகாம் தனித்துதான் இருந்தான். கர்த்தருடைய வார்த்தையையும் உடன்படிக்கையும் தரிசனத்தையும் பெற்ற ஆபிரகாம் அவைகளை நிறைவேற்றும்படியாக தனியே தான் சென்றான். கர்த்தர் சொல்லியபடியே ஆபிரகாமும் ஈசாக்கும் மட்டும்தான் சென்றார்கள். தன்னுடைய தந்தை ஆபிரகாமை போல ஈசாக்கு கர்த்தரிடத்தில் பேச சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண தனியே வெளியே போயிருந்தான். யாக்கோபுக்கு சொப்பனத்திலே தோன்றிய கர்த்தர், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஏசாவை சந்திக்க வந்த யாக்கோபு யாவரையும் அனுப்பிவிட்டு பின்பு தனித்திருந்து, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். பின்பும் தேவன் தன்னோட பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஒரே குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பும் போது அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் உடன்படிக்கையும் நிறைவேற்றும்படியான காலம் வந்தபோது இயேசு தம்முடைய சீசர்களோட கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீசர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்து தனித்திருந்து ஜெபித்து தேவனுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் உடன்படிக்கையையும் நிறைவேற்றினார். அபிமெலேக்கிடம் கர்த்தர் ஆபிரகாம் ஒரு தீர்க்கதரிசி என்றார். தீர்க்கதரிசிகள் கர்த்தரிடத்திலும் கர்த்தர் தீர்க்கதரிசிகளிடமும் தனித்து உரையாடுகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரிடம் கர்த்தர் நேரடியாக தனித்து பேசினார். தரிசனங்கள், சொப்பனங்கள் மூலமாகவும் பேசினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கூடி ஆராதனை செய்வதும் தேவனை மகிமைப்படுத்துவதும் நன்மையான காரியமே. ஆனாலும் கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். நாமும் தீர்க்க தரிசன வரம் பெற வேண்டும். கர்த்தரோடு உரையாட வேண்டும். அவருடைய ரகசியங்களையும் தேசத்திலும் வீட்டிலும் நடக்கப் போகிற காரியங்களையும் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தரோடு நாம் தனித்து உறவாட வேண்டும். அவர் நம்மோடு செய்த உடன்படிக்கைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றாலும் அவர் நமக்கு கொடுத்த வார்த்தையில் ஒரு வார்த்தையும் பிசகாமல் அப்படியே அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு தனித்திருந்து கர்த்தரோடு பேசியதைப் போல நாமும் கர்த்தரோடு பேசினால் கர்த்தரும் நம்மோடு கூட பேசுவார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தையின்படியே நாம் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபையையும் கர்த்தரே நமக்கு தருவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வார்த்தையையும் நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் உணர்ந்து கொண்டு அதை பெற்றுக்கொள்ளும்படியாக வாழ உம்மோடு தனித்திருந்து ஜெபிக்கக்கூடிய அனுபவத்தை எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.